Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான soya fry எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. 1.5 கப்பு சோயா வந்து எடுத்திருக்கேன். குட்டி குட்டி சோயா தான் நான் எடுத்திருக்கேன். 1.5 கப்பு அளவுக்கு தான் இப்போ நீங்கள் அளவுகள் பார்க்க போகிறீங்க. அதை வந்து 2 டைம்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து பெரிய சோயா இருக்குங்க. அது வந்து அவ்வளோக்கா நமக்கு வந்து உப்பு காரம் இறங்கி டேஸ்ட் வராது. சின்ன சோயாவில் நம்ம செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சுடு தண்ணியில் போட்டு ஒரு பாயில் எடுத்துக்கணும். ஒரு பாயில் இந்த மாதிரி கொதி வந்தோடனே ஒரு பாயில் கொடுத்தா போதும். ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை. எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நார்மலாக கடலை எண்ணெய் ஆட் பண்ணி பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தக்காளி நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நான் வந்து 2 பல்லு தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபீடிங் மதர்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து உள்ளே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நல்லா நமக்கு வந்து ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து நிறைய பால் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய் பொடி, கறி மசால் பொடி வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கறி மசால் பொடி நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஒரு மட்டன் தொக்கு ஃபீல் கிடைக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரச சாப்பாடு மட்டும் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ரை கொடுக்கும்போது செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.